அணிந்து செல்லுங்கள். எங்கு சென்றாலும் சிறிய தூரம்தானே, சென்று வந்து விடலாம் என்று நினைக்காதீர்கள். தயவு செய்து சிறிய தூரமாக இருந்தாலும் பரவாயில்லை, தலைக்கவசம் அணிந்து சென்று வாருங்கள். அதுதான் நம் நம்மளுக்கு பாதுகாப்பு, நம் குடும்பத்திற்கு பாதுகாப்பு, நம் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு. மறந்து விடாதீர்கள், மறந்து விடாதீர்கள். தலைக்கவசம் அணிந்து செல்லுங்கள், செல்லுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
தஞ்சையில் ஜோதி அறக்கட்டளை சார்பில் நடைபெற்ற சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு வாகன பேரணியில் நீ ஹெல்மெட் போட்டா தங்கக்குடம், சாலை பாதுகாப்புக்கு நீ மகுடம் என்று ஹெல்மெட் அணிந்து சென்றவர்களை ஊக்குவிக்கும் வகையில் பாடி ஊக்குவித்த ரீல் விஜயகாந்த். விலையில்லா பெட்ரோலும் இனிப்பு பெட்டகமும் வழங்கப்பட்டது. மோட்டார் சைக்கிளில் வரும் பலர் ஹெல்மெட் அணியாமல் சாலை விதிமுறைகளை பின்பற்றாமல் செல்கின்றனர். இதனால் ஹெல்மெட் அணிவதன் அவசியத்தை பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் தஞ்சையில் ஜோதி அறக்கட்டளை சார்பில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு வாகன பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியை தஞ்சை மேற்கு காவல் நிலைய காவலர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். சேலம் மாவட்டத்தை சேர்ந்த விஜயகாந்த் கணேஷ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டதுடன் ஹெல்மெட் அணிந்து இருசக்கர வாகன பேரணியில் பங்கேற்று பேரணிக்கு தலைமை தாங்கி சென்றார். இதில் இருசக்கர வாகனத்தில் தலைக்கவசம் அணிந்து வந்த ஐம்பது இருசக்கர வாகன ஓட்டிகள் கலந்து கொண்டார்கள். இந்த பேரணி தஞ்சை ரயிலடியிலிருந்து புறப்பட்டு ஆத்துப்பாலம், மேம்பாலம், ராமநாதன் சர்க்கிள், மேரிஸ் கான்வென்ட் வழியாக சென்று மீண்டும் ஆத்துப்பாலம் தனியார் பெட்ரோல் பங்க் அருகே நிறைவடைந்தது. பேரணியின் நிறைவில் அந்த வழியாக தலைக்கவசம் அணிந்து இருசக்கர வாகனத்தில் வந்த வாகன ஓட்டிகளை ஊக்குவிக்கும் வகையில் ஒவ்வொருவருக்கும் ஒரு லிட்டர் பெட்ரோலும் எதிர்வரும் புத்தாண்டு விபத்தில்லாமல் அமைய வேண்டி இனிப்பு பெட்டகமும் ஜோதி அறக்கட்டளை சார்பில் விலையில்லாமல் வழங்கப்பட்டது. சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட விஜயகாந்த் கணேஷ் தலைக்கவசம் அணிந்த இருசக்கர வாகன ஓட்டிகளை பார்த்து நீ ஹெல்மெட் போட்டா தங்கக்குடம், சாலை பாதுகாப்புக்கு நீ மகுடம் என்று விஜயகாந்தின் பாடல் மெட்டில் பாடியதை அனைவரும் பாராட்டினார்கள். விஜயகாந்தின் முதலாவது நினைவு நாளில் விஜயகாந்த் போலவே உள்ள நபரை வைத்து சாலை பாதுகாப்பு நிகழ்வை நடத்தியது தஞ்சையில் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. இதுகுறித்து ஜோதி அறக்கட்டளை நிர்வாகிகள் கூறுகையில், தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருசக்கர வாகன விபத்தில் சிக்குவோர்களின் உயிரிழப்பை தவிர்ப்பதற்காக ஹெல்மெட் அணிவதன் அவசியத்தை வலியுறுத்தி இருசக்கர வாகன பேரணி நடத்தப்பட்டுள்ளது. வாகன ஓட்டிகள் அனைவரும் ஹெல்மெட் அணிந்து வாகனம் ஓட்ட வேண்டும். அவ்வாறு அணியாதவர்களுக்கு மோட்டார் வாகன சட்டப்படி அபராதம் விதிக்கப்படும். அபராதத்துக்கு பயந்து ஹெல்மெட் போடாமல் நமது உயிர் நமது குடும்பத்துக்கு முக்கியம் என்பதை கருத்தில் கொண்டு இருசக்கர வாகனம் ஓட்டும் பொழுது கண்டிப்பாக ஹெல்மெட் அணிய வலியுறுத்தி இதுபோன்ற விழிப்புணர்வு நிகழ்வுகள் தஞ்சை மாவட்ட காவல்துறையினருடன் இணைந்து தொடர்ந்து நடத்தப்படும் என்றார். இதற்கான ஏற்பாடுகளை ஜோதி அறக்கட்டளை செயலாளர் பிரபு ராஜ்குமார், மேலாளர் ஞானசுந்தரி, நிர்வாக உதவியாளர் குகனேஸ்வரி, தன்னார்வலர்கள் ஆர்த்தி மற்றும் கல்யாணசுந்தரம் உள்ளிட்டோர் செய்திருந்தனர்.
புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களின் மறைவு நாள், அந்த நாள் துக்க தினமாக அனுசரிக்கப்படுகிறது. அந்த தினம் வருகையால் மக்களிடத்திலே விழிப்புணர்வு ஏற்படுத்தி வாகனங்களிலே தல தலைகவசம் அணிந்து செல்ல வேண்டும் என்று விழிப்புணர்வாக இன்றைக்கு தஞ்சாவூரிலே நடந்த பேரணியில் நானும் கலந்து கொண்டேன். நான் வந்து என்னோட பேர் விஜயகாந்த் கணேஷ், நான் சேலம் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கேன்.
வணக்கம், என் பெயர் பிரபு ராஜ்குமார், செயலாளர், ஜோதி அறக்கட்டளை, தஞ்சாவூர். ஜோதி அறக்கட்டளை சார்பில் பல்வேறு சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் கடந்த ஐந்து வருடங்களாக நடைபெற்று வருகிறது. அதன் தொடர்ச்சியாக இன்று நீ ஹெல்மெட் போட்ட தங்கக்குடம், சாலை பாதுகாப்புக்கு நீ மகுடம் என்ற தலைப்பில் ஒரு நூதன சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தினோம். இதில் சேலம் சேலம் அருகே
தென்னங்கூர் விஜயகாந்த் கணேஷ்.
நாமக்கல் பகுதியை சேர்ந்த திரு விஜயகாந்த் கணேஷ் என்ற நடிகர் வந்து இந்த நிகழ்ச்சியில வந்து கலந்து கொண்டார். இவரது தலைமையில் தலைக்கவசம் அணிந்த சுமார் ஐம்பது வாகன ஓட்டிகள் பேரணியாக தஞ்சை ரயிலடியில் புறப்பட்டு மேம்பாலம், பெரிய கோவில், ராமநாதன் சர்க்கிள் வழியாக மீண்டும் வாகா பெட்ரோல் நிலையத்தை வந்தடைந்து இந்த பேரணியில் கலந்து கொண்ட ஹெல்மெட் அணிந்த இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு விலையில்லாத பெட்ரோலும் மற்றும் வரக்கூடிய புத்தாண்டானது விபத்தில்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு இனிப்புகளும் வழங்கப்பட்டது. சமூக பொறுப்புடன் கூடிய விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் ஜோதி அறக்கட்டளை சார்பில் தொடர்ந்து நடைபெறும். பிரபுராஜ்குமார், செயலாளர், ஜோதி அறக்கட்டளை.